நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய மாஸ் ஹீரோவா இருக்க Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Thala Thalapathy Hits ரவுண்ட் நடக்குது. இதற்கு டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் முக்கியமான சிறப்பு விருந்தினரா வந்திருக்க அவர் கூட K P Y Deena, master Mahendran, Pavani மற்றும் அமீர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க.
இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இப்ப இதுல இருக்க பதினாலு திறமையான போட்டியாளர்களுமே Thala Ajith மற்றும் தளபதி விஜயினுடைய பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. ஆனா அதுல சில போட்டியாளர்கள் மட்டுமே ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தி செம்மையான ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில தளபதி விஜயினுடைய காதலுக்கு மரியாதை படத்துல என்னை தாலாட்ட வருவாளான்ற பாடலை பாடிய வைஷ்ணவி அவர்கள் முதலாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அதை தொடர்ந்து தல அஜித்தினுடைய ஜி படத்துல டிங்டாங் கோவில்மணின்ற பாடலை பாடிய srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் இரண்டாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அதன் பிறகு தளபதி விஜயினுடைய மதுரை படத்துல வர்ற இழந்த பழம் இழந்த பழம்ன்ற பாடலை பாடிய Jeevitha அவர்கள் மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அதை தொடர்ந்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் செம்மையா பாடிய Vignesh அவர்கள் அஜித்தினுடைய விஸ்வாசம் படத்துல கண்ணான கண்ணேன்ற பாடலை பாடி நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. கடைசியா அஜித்தினுடைய காதல் மன்னன் படத்துல உன்னை பார்த்த பின்பு நான்ற பாடலை பாடின srinidhi அவர்கள் ஐந்தாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அப்படி இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின இந்த ஐந்து போட்டியாளர்களும் வாழ்க்கையில மேலும் மேலும் நிறைய வெற்றிகளை பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின இந்த ஐந்து போட்டியாளர்கள் மீதியுள்ள ஒன்பது போட்டியாளர்கள்னு மொத்தமா இப்ப நம்ம சூப்பர் Singer ல இருக்க பதினான்கு திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.